மத்தேயு பதினொன்னு மூணுல நீர்தானா என்று கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு வரவே கூடாது. நினைச்சு பாருங்க, அன்றைக்கு யூதர்களுக்கு தெரியல, ஆசாரியர்களுக்கு தெரியல, பரிசேயர்களுக்கு தெரியல, எல்லாருக்கும் சொன்ன இவன் தான், அவர்தான் கிறிஸ்து, அவர்தான் மேசியா, அவர் மேன்மையுள்ளவர். அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவருடைய பாதரட்சியை சுமக்க நான் பாத்திரன் அல்ல, அவர் பெருகவும் நான் சுருகவும். அவரை பற்றி எவ்வளவு மேன்மையான சாட்சிகளை மறுதளிக்காம சொன்னவன் கடைசியில வாழ்க்கையில முடிக்கும் போது முடிவு ஆரம்பம் அற்புதமா இருந்துச்சு, ஆனா முடிவு சிங்கமா இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு முடிவு? நீர்தானா நீர்தானா. நீ யோசிச்சு பாருங்க. இப்ப நீ மத்தேயு மார்க் ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை ஒரு வாசிங்க. மார்க் ஆறு இருபது.
அதேனென்றால் யோவான் நீதியும் பரிசுத்தமும் உள்ளவன் என்று ஏரோது அறிந்து அவனுக்கு பயந்து அவனை பாதுகாத்து அவன் யோசனைப்படி அநேக காரியங்களை செய்து
ம் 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 அவர் யோசனையின்படி அநேக காரியங்களை இப்ப நல்லா கவனிங்க.
செய்து
யோவானும் அந்த நாட்டுடைய அதிபதியும் ஒரு முறை இரண்டு முறை அல்ல, பல முறை சந்தித்தவர்கள், நெடுநேரம் பேசி கொண்டிருந்தவர்கள். இந்த யோவான் கொடுத்த ஆலோசனை கேட்டு ஆட்சி செய்த அளவுக்கு நீ யோசிச்சு பாருங்க, மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கு யாருக்கு இருக்குது? இந்த யோவானுக்கு இருக்கு. இந்த யோவான் இந்த ஏரோது சந்திச்சு பேசிட்டு இருந்த இந்த பல சமயங்கள்ல எப்போதாவது ஒரு சமயத்துல அவர்தான் கிறிஸ்து என்று சொல்லி யாருக்கு சொல்லியிருக்கணும்? ஏரோது சொல்லியிருக்கணுமா? சொல்லியிருக்க கூடாதா? சொல்லல. நீங்க வாசி பாருங்க, மத்தேயு பதினான்காவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வாசிங்க. மத்தேயு பதினான்கு ஒன்று ரெண்டு.
அக்காலத்தில்
அக்காலத்தில்
தார்கொண்ட தேசாதிபதியான ஏரோது
ஏரோது இயேசுவின் கீர்த்தியை கேள்விப்பட்டு தன் ஊழியக்காரரை நோக்கி, இவன் யோவான் ஸ்நானன், இவன் மரித்தோரிலிருந்து எழுந்தான்.
இவன் யோவான் மரித்தோரில் எழுந்தார், ஆகையால் இவனிடத்தில் பலத்த கிரியைகள் செய்து வருகிறார்.
அல்ல கவனிங்க, இது எவ்வளவு பெரிய குழப்பம், எவ்வளவு பெரிய புரிதல் இல்லாமை, எவ்வளவு பெரிய அறியாமையினுடைய இருள். அவன் சொல்றான், ஏரோது ஒரு காரியத்தை சொல்லிட்டா யாராவது எதிர்த்து பேசுவாங்களா? யாராவது மாத்தி பேசுவாங்களா? பேச மாட்டான். அவன் சொல்லிட்டான், அப்பா நீங்களாம் விடுங்க, அவன் யார் தெரியுமா? யோவான் ஸ்நானன். நான் தலை எடுத்துக்கொண்ட யோவான் ஸ்நானன் இப்ப என்ன செஞ்சிட்டான்? உயிரோட வந்துட்டான். அதனாலதான் இவங்கிட்ட என்ன செய்யுது பலத்தை? யாராவது பேசுனாங்களா? இல்ல எஜமானே, நீ சொல்வது தவறு, அவர் இவர் அல்ல, இவர் அவர் அல்லன்னு யாராவது மாத்தி சொன்னாங்களா? சொல்லல. அப்ப ஏரோதுனுடைய வாழ்நாள் முழுக்க அவன் இப்படி ஒரு தவறான புரிதலோடு தான் என்ன செஞ்சான், இருந்தான். அதனாலதான் கடைசியில ஏரோது எப்படி போய் செத்தான்?
திடீர்னு அப்படியே நிக்கிற ஒரு உடம்பு அப்படியே பல்லாயிரக்கணக்கான புழுக்களாய் மாறி கரைஞ்சி போறத நீங்க அப்படியே இதெல்லாம் நீங்க வந்து அனிமேஷன்ல தான் நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. நிஜமேஷன்லேயே யார் பார்த்தது? அந்த காலத்துல இருந்த ஆயிரக்கணக்கான ஜனங்க பார்த்தாங்க. அப்படியே அவர் பேசிட்டு இருக்கிறார். ராஜாவோட ட்ரெஸ்ஸு மட்டும்தான் இருக்கு, உள்ள இருந்து பார்த்து எங்கடா ஏரோதக்காரன்னா ஒண்ணு ஒண்ணு எப்படி வருது, புழுவும் பூச்சியுமா? யோசிச்சு பாருங்க. அறியாமையின் இருள் அவரை சர்வநாசம் பண்ணிட்டு. அது காரணம் யாருங்க? இந்த ஏரோதனுடைய அறியாமைக்கு, ஏரோதனுடைய அவிசுவாசத்துக்கு காரணம் யாரு? ஏரோதுவை ஆயிரக்கணக்கான முறை சந்தித்து பேசியதான இந்த யோவான் ஒரு முறை கூட நீர் நீர் நினைக்கிற கிறிஸ்து நான் அல்ல, அவர் இவர்தான் என்று சொல்லி இயேசு அவன் ஒரு போது என்ன செய்யல. ஆரம்ப காலம் அற்புதமா இருந்துச்சுங்க. வந்தவங்ககிட்டலாம் சொன்ன அவர் இவர் தான் சொன்ன உடனே கூட உள்ள சீஷர்ல என்ன செஞ்சிட்டாங்க? கூட உள்ள சீஷர்ல யாருக்கு பின்னாடி போயிட்டாங்க? இயேசுக்கு பின்னால. இவன் என்ன செஞ்சிருக்கணும்? வந்திருக்கணுமா இல்லையா? வந்திருக்கணும். வராம நினைச்சு பாருல, இயேசு மாம்சத்துல இருந்த பொழுது ஈகோ பிரச்சனை இல்லைங்க. கற்பத்திலேயே தன்னுடைய கா தாயை கையை பிடிச்சி வேகமா நட, வேகமா நட, ஒன்னும் கலைஞ்சிராது, நீ பயப்படாதுன்னு சொல்லி மலையேத்தி கூட்டிட்டு போய் இந்த யோவானை சந்திச்சவர் இயேசு. நல்லா கவனிச்சிங்க. யோவான் ஞானஸ்நானம் கொடுக்கும் போது யோவானை தேடி போய் யோர்தானிலே சந்தித்து, இப்பொழுது இடம் கொடு, நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் இல்லை ஐயா, நீங்க தான் எனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும், நானா இல்லை. இப்படி தேவனுடைய ஆமா இப்படி தேவனுடைய நீதி நீதியை நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்குன்னு சொல்லி அவருக்கு முன்னே தலையை தாழ்த்தினவர். தன் தேவனாய் இருந்ததையும் தேவனுக்கு சமமாய் இருந்ததையும் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் யோர்தானிலே தம்மை தாமே தாழ்த்தி யோவானுடைய கைகளுக்கு கீழே ஞானஸ்நானம் பெற்றவர் இந்த இயேசுவானவர். ஆனா இந்த யோவான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கூட்டம் இவரை பெரிய அளவுல கூட்டம் வருது, மக்கள் செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கு, ஃபேன் ஃபாலோவர்ஸ் நிறைய ஆயிட்டாங்க. இப்ப இயேசுதானா இவர்ன்ற ஒரு சந்தேகம் வந்துச்சு. எல்லாரும் என்ன கிறிஸ்துன்னு சொல்றாங்க, நான் கிறிஸ்துவா இல்ல அவர் கிறிஸ்துவா, நானா அவரா, நானா, ஏகப்பட்ட மன போராட்டம். ஒருத்தர் கேட்டார், வயசாயிட்டதுனால யோவானுக்கு ஏதாவது மூளை குழம்பி இருக்குமான்னு கேட்டாரு. இல்ல இல்ல, கர்ப்பத்துக்குள்ளேயே கண்டுபிடிச்ச மகான் அவர், சாதாரணமான ஆளா இல்ல. இப்ப யோசிச்சு பாருல, ஒரு சின்ன சந்தேகம், வருகிறவர் நீர் தானா வேறொருவரை காத்திருக்க வேணுமான்னா யார் வந்து கேட்டுக்கலாம்? யார் வந்து கேட்டுக்கலாம்? யார் வரலாம்?
இயேசு கிறிஸ்துடைய ஊழிய நாட்கள்ல மூன்றை ஆண்டுகள் ஒரு முறையாகிலும் யோவான் வந்து இயேசுவை சந்திச்சதா இருக்குதா? ஒரு ஜெப ஆலய தலைவன் வந்து இயேசுவை சந்திச்சு நடு ரோட்ல காலில் விழுறான். யூதர்களுக்குள்ளே கனம் பொருந்தியதான நிக்கொதேமு ராத்திரியிலே வந்து இயேசுவின் இடத்துல அவருடைய வார்த்தைகளை கேட்கிறான். இயேசுவை பெரும் பெரும் கோடீஸ்வரர்கள் ஐஸ்வர்யவான்களா வீட்டுக்கு அழைத்து விருந்து பண்ணுங்க. எவ்வளவு பேர் இயேசுவை தேடி வந்து என்ன செய்யறாங்க, பார்க்கறாங்க. ஆனா ஒரு முறை கூட யோவான் இயேசுவை தேடி வந்ததா இல்ல, இல்லவே. அவன் சொல்றான், உலகத்துல பார்த்தா அவரு எனக்கு ஆறு மாசத்துக்கு சின்னது, ஆனா அவர் எனக்கு முன்னிருந்தவர் என்னிலும். நீ எப்படியெல்லாம் சாட்சி சொன்ன, நீ சாட்சி சொன்ன நீ உனக்கு ஒரு சந்தேகம் வந்தோன்னு நேரம் அங்க வந்திருக்கணும். வந்திருந்தா அவர் தோல்ல கை போட்டுட்டு உன்னோட பேசியிருப்பார். பேசி, யோவான் எப்பா நீயா அப்படி, பேதுருவே நீயா அப்படி திரும்பி பார்த்தாரு. ஒற்றை பார்வை அவனை ஒன்னும் இல்லாம போக வேண்டியவனை கேபாவா கண்மலையா மாற்றி ஒரு பிரதான அப்போஸ்தலனாக மாற்றியதல்லவா அந்த ஒரு பார்வை. அது போல இயேசு ஒரு முறை வந்து அந்த யோவான் பார்த்திருந்தா அந்த சந்தேகம், துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லி ஓடி இருக்குமே, விசுவாசத்துல உறுதி பட்டிருப்பானே. ஆள் அனுப்பி கேட்கிறான், வருகிறவர் நீர்தானா? இயேசு சொல்லி அனுப்புறார், நீங்கள் இங்கே காண்கிறவைகளை போய் யோவானுக்கு சொல்லுங்கள். குருடர் பார்க்கிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், மரித்தவர்கள் உயிரோடு எழும்புகிறார்கள். இதெல்லாம் போய் யாருக்கு சொல்? இந்த சாட்சிக்கு நான் என் வாயால நான் ஒரு முறை கூட நான் யோவானுக்கு என்ன செய்ய மாட்டேன். ஏன்னா அவன் வாயால என்ன இப்படியெல்லாம் சாட்சி கொடுத்துட்டு வார்த்தையில சாட்சி கொடுத்தவன் இப்ப வாழ்க்கையில சாட்சி கொடுக்க முடியாத இடத்துல நின்று நீர்தானா என்ற ஒரு கேள்வி கேட்டு என்ன அனுப்புறானேன்னு சொல்லி அவர் எவ்வளவு உள்ள உடஞ்சு போயிருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்பதான் அவர் விரக்தியில கேட்கிறாரு, எதை பார்க்க வனாந்தரத்துக்கு போனீர்கள்? அசைகிற நாணலையோ, அசைகிற நாணலையோ? வனாந்தரத்துல கண்மலையை போல நின்றவன், வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? இப்பொழுதே மரத்தின் அருகே கோடாரியானது வைக்கப்பட்டிருக்கிறது. அல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று சொல்லி கண்மலையை போல கம்பீரமாக பிரசங்கம் பண்ணினவன் இவன் இப்போது அசைகிற நாணலை போல மாறிட்டான். இயேசுவை காணாததுனால தான். இயேசுவை காண்பதற்கு முன்னதாக நாணலாய் இருந்த சீமோன் இயேசுவை கண்டபோது, நீ இனி நாணல் அல்ல, நீ கபா எனப்படுவாய், நீ கற்பாறை, உன் மீது என்னுடைய சபையை கட்டுவேன். இயேசுவை கண்ட பிற்பாடு நாணல் இப்ப எப்படி ஆயிடுச்சு? பாறை ஆயிடுச்சு. இயேசுவை காணாததுனால இப்ப பாறை எப்படி ஆயிடுச்சு? நீங்கள் அறியாத இன்னும் அநேக சத்தியங்கள் இருக்கிறது.